Hi, this is Value Updates YouTube channel. நம்ம Value Update channel exclusive legal education கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறதுனால நம்ம போடுற அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வந்து ரீச் ஆகும், நோட்டிஃபிகேஷன் இருக்கும். அதனால் வந்து நீங்கள் சட்டம் வந்து உடனுக்குடன் தெரிந்து கொள்ளலாம். ஃபுல் கண்டென்ட் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க வியூவர்ஸ் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலமாக மக்கள் வந்து சட்டம் அறிந்து கொள்வார்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா டைப் ஆஃப் FIR. அதாவது எஃப்ஐஆரில் வந்து FIR பதிவு பண்ணுறதுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்போம். அப்போ வந்து FIR கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்கறது எப்படிலாம் கொடுக்கலாம், FIR வந்து என்ன வகைகளில் போடப்படுகிறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் FIR அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட், முதல் தகவல் அறிக்கை. இது ஒரு குற்றம் நடக்கும் பொழுது அதை வந்து குற்றம் நடக்குது, எங்கே நடக்குது, என்ன குற்றம் நடந்தது அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட்டாக வந்து காவல்துறைக்கு வந்து கொடுப்பாங்க. சம்மந்தப்பட்ட காவல்துறைக்கு கொடுத்தா அவங்க அதை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணி FIR ஃபைல் பண்ணுவாங்க. அந்த FIR வந்து எட்டு விதமாக வந்து கம்ப்ளைண்ட் நம்ம கொடுக்கலாம் FIR ஃபைல் பண்ணுவதற்கு. அந்த எட்டு வகையான கம்ப்ளைண்ட் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து சுருக்கமாக வந்து பார்க்க போகிறோம். அதாவது ஜென்ரல் FIR, அதாவது ரெகுலர் எஃப்ஐஆர்னு சொல்லுவாங்க ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா இஎஃப்ஐஆர், அதாவது எலக்ட்ரானிக்கல் FIR அப்படிங்கிற ஒரு FIR. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா டிலேடு FIR, அதாவது பிலேட்டட் FIR ஒன்று, மூணாவது இது. அடுத்தது செகண்டரி FIR இல்லைன்னா சப்ளிமெண்ட்ரி எஃப்ஐஆர்னு சொல்லுவாங்க, இது ஒரு நாலாவது வகையான FIR. அடுத்தது ஜீரோ FIR அப்படிங்கிற ஒரு FIR. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கிராஸ் FIR, அதாவது கவுண்டர் FIR அப்படிங்கிறது. அடுத்து ஃபால்ஸ் FIR, அதாவது மொலசியஸ் ஃபால்ஸ் FIR அப்படிங்கிறது. அடுத்தது மல்டிபிள் எஃப்ஐஆர்ஸ் அப்படிங்கிற FIR. இந்த FIR நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். இந்த எட்டு எஃப்ஐஆரையும் ஜென்ரல், அதாவது ரெகுலரான FIR, பொதுவாக எப்பவும் கொடுக்குற FIR அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அதாவது the standard FIR அப்படின்னு சொல்லுவாங்க. Lodge at the police station having jurisdiction over the offence அப்படிம்பாங்க. அதாவது ஒரு அஃபென்ஸ் எங்கே நடக்குதோ அந்த சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தில் ரெகுலராக ஜென்ரலாக நம்ம போய் வந்து எழுத்துப்பூர்வமாக வந்து நேரில் வந்து போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறது. இது ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து இதன் மூலமாக போடப்படுற FIR வந்து ஜென்ரல் FIR, அதாவது ரெகுலர் FIR அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது இஎஃப்ஐஆர்னா என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது E F I R is filed online or electronically via official police portals அப்படிங்கிறது. அதாவது ஒரு குற்றம் நடந்திருக்குன்னா நேரில் செல்ல முடியல அப்படின்னா இ ஃபைலிங் இஎஃப்ஐஆர் சம்பந்தப்பட்ட அந்த தளத்தில் வெப்சைட்டில் போய் எலக்ட்ரானிக்கலாக கம்ப்ளைண்ட்டை வந்து அப்டேட் பண்ணி போலீஸ் நிலையத்துக்கு தெரிவிப்பது அப்படிங்கிறது ஒரு இஎஃப்ஐஆர் போடுறது. அது கம்ப்ளைண்ட் கொடுக்கறது மூலியமாக இஎஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுவாங்க. ஒன்று. ரெண்டாவது, மூணாவதாக பார்த்தீங்கன்னா டிலேடு பிலேட்டட் எஃப்ஐஆர்னு சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது is filed after a significant delay, must be justified and explained. அதாவது ஒரு FIR டிலேயாக ஃபைல் பண்ணுறதா அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு சிக்னிஃபிகண்ட்டாக டிலே இருக்குது அப்படின்னா மஸ்ட் பி ஜஸ்டிஃபைட் பண்ணணும், எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படிங்கிறது ஒன்று. அது அது ஒரு FIR. அப்படி அதுக்குன்னு ஒரு FIR போடுவாங்க. ஒரு குற்றம் நடந்திருக்கும், கம்ப்ளைண்ட் லேட்டாக கொடுத்துருப்பாங்க, இல்லை கம்ப்ளைண்ட் கொடுத்து FIR வந்து லேட்டாக ஃபைல் பண்ணியிருப்பாங்க. என்ன அதை வந்து டிலேடு பிலேட்டட் எஃப்ஐஆர்னு சொல்லுவாங்க. அடுத்தது செகண்டரி சப்ளிமெண்ட்ரி இல்லைன்னா FIR அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து filed when new information emerges regarding the same case. அதாவது FIR ஆல்ரெடி போடப்பட்டிருக்கும், ஒரு நியூ இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கும், அது சம்பந்தமாக அதுக்கு அதே அந்த அந்த கேஸ் சம்பந்தமாகவே கிடைத்திருக்கும். அப்போ வந்து செகண்டரியாக ஒரு சப்ளிமெண்ட்ரியாக ஆல்ரெடி இருக்கிற எஃப்ஐஆருக்கு பதிலாக அது சம்பந்தமாகவே அது ரிலேட்டடாகவே ஒரு எஃப்ஐஆரை போடுறது தான் வந்து செகண்டரி சப்ளிமெண்ட்ரி FIR அப்படிங்கிறது. அடுத்தது ஜீரோ FIR அப்படின்னு ஒன்று இருக்குது. அது என்னன்னு பார்க்கும்பொழுது can be, அது பார்த்தீங்கன்னா explanation, can be lodged at any police station irrespective of territorial jurisdiction. ஒரு அஃபென்ஸ் நடந்ததுன்னா அதுக்குண்டான சம்பந்தப்பட்ட நிலையத்தில் தான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து FIR போடுவாங்க. இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜூரிஸ்டிக்ஷன் இல்லாமல் உடனுக்குடன் வந்து எந்த ஸ்டேஷன்னாலும் கொடுக்கலாம். அந்த அப்படிப்பட்ட க கம்ப்ளைண்ட்டை எடுத்து FIR ஃபைல் பண்ணுறது தான் வந்து ஜீரோ எஃப்ஐஆர்மாங்க. ஏன்னா மிக அவசரமாக சில இது கொடுக்கணும் அப்படின்னா வந்து சம்மந்தப்பட்ட ஜூரிஸ்டிக்ஷனில் கொடுக்க முடியல, அருகில் இந்த இது இருக்குது அப்படிங்கும் பொழுது அந்த போலீஸ் ஸ்டேஷனில் கொடுக்கும்போது அந்த போலீஸ் நிலையம் உடனடியாக அதை ஜீரோ எஃப்ஐஆராக பதிவு செய்து அதுக்கப்புறம் வந்து சம்மந்தப்பட்ட ஜூரிஸ்டிக்ஷனுக்கு மாற்றுவாங்க அப்படிங்கிறது ஒன்று. அடுத்த FIR கிராஸ் FIR, அதாவது கவுண்டர் எஃப்ஐஆர்னு சொல்லுவாங்க. இது வந்து என்னன்னு பார்க்கும் பொழுது two opposition parties filed F I Rs against each other for the same incident அப்படிங்கிறது. அதாவது ஒரு பிரச்சனை இருக்கிறது ரெண்டு நபருக்கு அடங்குனா ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவர் மேலே வந்து FIR போடப்படுது அப்படிங்கும் பொழுது அதே நபர் யார் மேலே FIR போட்டாங்களோ இந்த ரெண்டு பேர் பிரச்சனை இருக்குது, ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு, ஒரு மேலே ஒருத்தர் மேலே FIR போட்டிருக்காரு. அவர் FIR யார் மேலே போட்டாரோ அவரும் திருப்பி கம்ப்ளைண்ட் கொடுப்பாரு. அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து இன்னொருத்தர் மேலே போடுறது, மாற்றி மாற்றி FIR போட்டுக்கிறது வந்து கிராஸ் FIR அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது ஒரு kinds of F I R, type of F I R. False F I R, அதாவது malicious F I R filed with false allegation to harass or defame someone. அதாவது ஒரு FIR வந்து ஃபால்ஸாக கம்ப்ளைண்ட் கொடுத்து ஃபால்ஸான நிகழ்வு நடந்திருக்கு, நடந்ததை வச்சு கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு FIR போடுறது. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தரை துன்புறுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே FIR போடுறது. என்ன இது வந்து ஃபால்ஸ் FIR, மாலசியஸ் எஃப்ஐஆர்னு சொல்லுவாங்க. மல்டிபிள் எஃப்ஐஆர்ஸ் மல்டிபிள் எஃப்ஐஆர்ஸ் அப்படின்னு சொல்லி இருக்கு. அந்த மல்டிபிள் எஃப்ஐஆர்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா impro improper duplicate F I Rs filed by different complaints for the same incident. இதுதான் வந்து மல்டிபிள் FIR. அதாவது improper duplicate F I Rs filed by different complaints for the same incident. ஒரே இன்சிடென்ட்டுக்கு இம்ப்ராப்பராக வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வேற ஒரு இடத்துல வந்து FIR டிஃப்ரெண்ட் க கம்ப்ளைண்ட்ஸ் வந்து FIR வந்து ஃபைல் பண்ணுறது, இது வந்து சொல்கிறது மல்டிபிள் FIR. இந்த எட்டு FIR என்னன்னு திரும்பி நம்ம பார்த்தோம்னா, ஜென்ரல் FIR ரெகுலராக போடப்படுற ரெகுலர் எஃப்ஐஆர்னு சொல்லுவாங்க ஒன்று. இஎஃப்ஐஆருங்கிற ஒரு FIR, டிலேடாக போடுற FIR டிலேட் FIR அதாவது பிலேட்டட் FIR, செகண்டரி FIR அதாவது சப்ளிமெண்ட்டாக போடுறது செகண்டரி FIR, அடுத்து ஜீரோ FIR அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்று அது. அப்புறம் கிராஸ் FIR அதாவது கவுண்டர் எஃப்ஐஆருங்கிறது ஒன்று. அடுத்து ஃபால்ஸ் மாலோசியஸ் FIR, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மல்டிபிள் எஃப்ஐஆர்ஸ். இதுதான் வந்து eight kinds of eight types of F I R. F I R is an first information report தான். அது நடந்த பின்பாடு கா பார்த்தீங்க அப்படின்னா இன்வெஸ்டிகேஷன் நடந்து அதுக்கப்புறம் வந்து நீதிமன்றத்துக்கு வந்து போனதுக்கப்புறம் இன்வெஸ்டிகேஷன் நடந்து சார்ஜ் ஷீட் வந்து கோர்ட்டில் ஃபைல் பண்ணி ட்ரையல் நடந்து தீர்ப்பு வந்து கொடுக்கப்படும். ஏன்னா இப்போ நம்ம பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா டைப் ஆஃப் the FIR என்ன அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். இது எஃப்ஐஆரை பற்றின ஒரு இன்ஃபர்மேஷன், அதாவது தகவல் மக்கள் தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணுறோம். நம்மளுடைய சேனல் Value Updates சேனலை வந்து exclusive for the legal education. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா நம்ம போடுற கண்டென்ட் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து மொபைலில் வரும், பாப்பப் ஆகும். நீங்கள் உடனுக்குடன் நம்ம போடுறது வந்து நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம் சட்டத்தை. சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்க new new viewers and viewers நம்ம ஃபேஸ்புக்கில், அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து சோசியல் மீடியாஸில், தென் பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் குரூப்ஸஸ்லலாம் ஷேர் பண்ணுறது மூலமாக உங்கள் மூலமாக மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சட்டம் தெரிந்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லிக்கிறோம். மிக்க நன்றி, வணக்கம்.